அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரத்த தானம் செய்வதால் பிறருக்கு உயிரை காப்பது மட்டுமல்லாமல் தானம் செய்பவருக்கு இருதய ஆரோக்கியம் மேம்படுவது, இதய நோய்கள் ஏற்படும் ஆபத்து ஆபத்து குறைவது போன்ற பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கின்றன. மேலும் தானம் செய்வதால் கிடைக்கும் மன நிறைவு ஒரு சிறந்த நன்மையாக கருதப்படுகிறது. ஒருவர் ஒரு மனிதனை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார். அல் குர்ஆன் ஐந்து முப்பத்தி ரெண்டில் பதிவாகியுள்ளது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். இரத்த தானம் உங்கள் உடலில் உள்ள அதிகப்படியான இரும்புச்சத்தை நீக்குகிறது. இது இதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. அடிக்கடி இரத்த தானம் செய்வது உடலில் இரும்பின் சரியான அளவை பராமரிக்க உதவுகிறது. இரத்த தானம் செய்வதால் மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பு குறைகிறது என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உயிர் காக்கும் செயலாகும் உங்கள் இரத்த தானம் மூலம் பல உயிர்களை காப்பாற்ற முடியும். இது விபத்து, அறுவை சிகிச்சை மற்றும் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். மனநிறைவை அளிக்கும். பிறருக்கு உதவுவதோடு சமூகத்திற்கு ஒரு சிறந்த பங்களிப்பை செய்கிறோம் என்ற மனநிறைவும் கிடைக்கும். இலவச சுகாதார பரிசோதனை. இரத்த தானம் செய்வதற்கு முன்பு உங்கள் உடல் நலம் குறித்த பரிசோதனைகள் செய்யப்படுகின்றது. இதன் மூலம் நாம் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. இது ஒரு விதமான சுகாதார மதிப்பீடாக அமைகிறது. தானாகவே இரத்தத்தை மறு சீரமைக்கிறது. தானாகவே இரத்தத்தை மறு சீரமைக்கிறது. தானம் செய்த பிறகு உங்கள் உடல் புதிய இரத்த அணுக்களை உருவாக்கி இரத்த அளவை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகிறது. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இன்ஷா அல்லாஹ் இரத்த தானம் செய்து நம் நாமும் உடல்நலமுடன் இருப்போம். உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹு என்றென்றும் அருள்புரிவானாக. நல்ல சுகங்களுடன் இருப்பதற்கு கிருபை செய்வானாக. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.